அவர் அவருக்கு என்று ஆயிரம் கஷ்டங்கள் பொருளாதாரத்தில் கோடிகளை பார்த்து கொண்டிருக்கலாம் ஆனால் அவர் உடம்பில் டஜன் கணக்கில் நோய்களை சுமந்து கொண்டிருப்பார் எனவே தன் நிறைவு பெற்ற மனிதனை தரணியிலே காண முடியாது ஏதேனும் ஏதேனும் ஒரு வகையில் சிறு சிறு குறை இருந்து கொண்டுதான் இருக்கும் குறையில்லாத என்று யாருமே கிடையாது நிறைவு கொண்டவன் யார் அந்த இறைவன் மட்டுமே எல்லாம் எல்லாமல்ல இறைவன் மட்டுமே அந்த இரையை நாடி குறையை களைய முயல்பவனே முழுமையான மனிதன் என்னை போல நீங்களும் பாபாவை சரணடைந்து வாழ்க்கையில் நீங்க பல பல அற்புதங்களை கொண்டு வாருங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வளமாக்க வேண்டுமென்றால் சாயின் பாதங்களை பிடித்துக் கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கை அழகான வாழ்க்கை உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது உங்கள் வாழ்க்கையை வளமாக்க உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேர சாயப்பாவை இறுக கொள்ளுங்கள் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் நேரத்தையும் நீ நெருங்கிவிட்டாய் அதனால்தான் இந்த பதிவு உன் கண்ணில் பட்டிருக்கின்றது எப்பொழுது இதை பார்க்கின்றாயோ அதற்கான ஆரம்ப புள்ளியாக அது உன்னை வந்து சேரும் நல்ல செய்தி உன் செவிகளில் வந்து விழுவேன் என் தங்கமே உனக்காகவே உன் அப்பா எப்பொழுதும் போராடி கொண்டிருக்கின்றேன் உன்னுடைய நன்மைக்காகவே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் உன் கருமாவை போக்குவதற்காகவே நான் இங்கு பிச்சு எடுத்து கொண்டிருக்கின்றேன் நான் பிச்சை எடுக்க எடுக்க உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டு அகழ்வதை நீயே பார்க்க போகிறாய் நான் உனக்காக போராடி கொண்டிருக்கையில் எனக்காக நீ அங்கு நன்றாக இருப்பாய் என்று நான் நம்பிக்கையிலே நான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன் என் தங்கமி உன் அப்பா நான் சொல்வது உன்னுடைய நன்மைக்காக உன் மனதில் உள்ள குழப்பங்களையெல்லாம் தூக்கி எறிந்துவிடு உன் மனதில் உள்ள கஷ்டங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு உன் மனதில் உள்ள துயரங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு உன் பிரச்சனைகளை எல்லாவற்றையுமே தூக்கி எறிந்துவிடு உன் சுமைகளை எல்லாவற்றையுமே என் மீது ஏற்றிவிடு நான் பார்த்து கொள்கிறேன் தூக்கி எறிவதை நீ தூக்கி எறிந்துவிட்டால் நான் உனக்கு கொடுப்பதை நிச்சயமாக தாராளமாக என்னால் அள்ளி அள்ளி கொடுக்க முடியும் நீ சுமந்து கொண்டிருக்காதே நீண்டாங்குவதற்காகவே சீரடியிலிருந்து இதை நான் உனக்கு என்னுடைய வாக்காக தருகிறேன் என்னுடைய சத்திய பிரமாணமாக இதை எடுத்துக்கொள் உன் சுமைகளை தாங்கவே நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக உன் சுமைகளை நீ தாங்க வேண்டும் எல்லாவற்றையும் உன்னுடைய முழு பொறுப்பையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன் என் பாதங்களை மட்டும் நீ பிடித்துக்கொண்டிருந்தால் போதும் உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேரும் நாளை நானே எழுதிவிடுகிறேன் நிச்சயம் உன் கையில் கிடைக்கும்படி என்னுடைய அற்புதங்களை நான் செய்கிறேன் நீ நம்பிக்கையோடு பொறுமையோடு எனக்காக காத்திரு நீ கஷ்டப்பட்டது போதும் அனைத்தும் சரியாக போகிறது தைரியமாக உன்னுடன் இருப்பேன் தகுதி இல்லாத இடத்தில் அன்பை செலுத்தி விட்டு ஏமாந்து விட்டேன் என்று சொல்லாதே தப்பித்து விட்டேன் என்று மகிழ்ச்சி கொள் பாபா உன்னுடன் ஏதாவது ஒரு ரூபத்தில் நிச்சயமாக துணை இருப்பார் உலகத்தில் இயங்கும் அனைத்தும் எனது கட்டளைப்படி இயங்கு வருகிறது காற்று நீர் நிலம் நெருப்பு ஆகாயம் ஜீவராசிகள் இப்படி அனைத்தும் எனது விடியலுக்காகவும் அசைவுகளுக்காகவும் தினமும் எனக்காக காத்து கொண்டிருக்கிறது நான் அசையாமல் போனால் என்னவாகும் என்று சற்று நினைத்துப்பார் எனக்கு அழிவு என்பதே கிடையாது நான் உனக்காகவே அவதரித்தவன் உனக்காக உன் கர்ம பலன்கள் விலக இன்றும் ஒரு நாளும் தவறாமல் தினமும் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறேன் உன் கஷ்டங்களையும் வேதனைகளையும் தேவைகளையும் எனது காலடியில் விட்டுவிடு என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன் எதையும் நெருங்க விட மாட்டேன் உனக்கு விதிக்கப்பட்ட விதியின் சீற்றத்தால் தினமும் அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் உலகத்தையே ஆட்டி வைக்கும் வேலையை செய்யும் நான் உன்னை விடுவிக்க மாட்டேனா என்னுடைய நேரடி பாதுகாப்பில் இருக்கிறாய் எனது பாதுகாப்பு மிகவும் வலிமை வாய்ந்த கவசமாகும் என் செல்வங்களை காப்பதற்கு வந்த சத்குரு நான் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன்னை நான் விரைவில் உயர்த்துவேன் காத்திரு கலங்காதே நம்பிக்கையுடன் உன் தொட கூட முடியாது விரைவில் நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் உன் வீட்டில் நடைபெறும் பொறுமையோடு இரு மகளிர் சாயப்பா இருக்கும் போது எதற்கும் கலங்காதே நானே அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பேன் உதி என்பது வெறும் கட்டையின் சாம்பல் அல்ல அது மிகவும் புனிதமானது இது எங்கு சென்றாலும் உடல் நலம் கதை என்று இரு உதியை நம்பு எல்லாம் ஜெயமாகும் ஒவ்வொரு கதவு மூடப்படும் போதும் மற்றொரு கதவு திறக்கும் மூடிய கதவை மட்டும் பார்த்து கொண்டே இருந்தால் திறக்கும் கதவு தெரியாது சில கதவை திறக்க முயற்சி அவசியம் சில கதவை திறக்க பொறுமை அவசியம் எந்த கதவையும் திறக்க தன்னம்பிக்கை அவசியம் உன்னோடு இருப்பது உன் தேவா என் குழந்தையே இது உனக்கும் எனக்கும் உண்டான போட்டி அல்ல பக்திக்கும் பகவானுக்கும் உண்டான போட்டி சந்தேகம் வேண்டாம் ஜெயிக்க போவது நீ தான் உங்கள் விருப்பங்களே உங்கள் வரம் ஆசைகள் நிறைவேற காத்திருப்பதால் விடுகிறாய் ஏதோ ஒரு வேலைக்காக கடவுள் உன்னை இங்கே இழத்து வந்திருக்கிறார் மனிதர்கள் உனக்கு எல்லா வழிகளை மூடினாலும் சாய் உனக்கென்று புதிய வாசல்களை திறப்பார் நீ எதை நினைத்து என்னிடம் வேண்டினாயோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன் அதற்கான நேரம் வந்துவிட்டது மனம் தளராதே உன்னால் முடியும் என்றே போராடு துணிந்து நின் வெற்றி கனிகளை பறிப்பாய் உன் பக்கத்தில் தான் நான் இருக்கிறேன் உனது வேண்டுதல் கேட்கப்பட்டது அது நிறைவேறியே தீரும் எனது வழிமுறைகளை பின்பற்றி முன்னேறு உனக்கு அறிவுரைகளை சொல்ல என்னால் மனித உருவில் வர முடியாது உனக்கு அறிவுறுத்த நான் வெவ்வேறு வடிவங்களை பயன்படுத்துவேன் வழிகாட்டுதல்களையும் உனக்காக எந்த வடிவிலும் வருவேன் கலங்காதே இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் அற்புதங்களையும் காண்பாய் ஒரு கதவு மூடப்படும் போது அதை விட சிறந்த ஒரு கதவு திறக்கப்படுகிறது அதனால் மூடிய கதவையே பார்த்து கொண்டு திறக்கப்படும் கதவை தவறவிட்டு விடாதீர்கள் உன் நிமிடங்களை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன் உன் கஷ்டங்களை நான் உணர்கிறேன் நீ உன் மனதில் வைத்து புலுங்கி அதை நினைத்து நீ போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பானது எப்படி என்று என் வார்த்தைகளால் சொல்ல முடியாது உனக்கான விஷயங்கள் நிச்சயம் உன்னை வந்தடையும் அவசரப்படாதே நமக்கு இது கிடைக்குமோ நடக்குமோ என்று எண்ணாதே நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும் நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறாய் கர்மா என்றதால் அது வேறு கோணத்தில் நிகழ்கிறது அதனால் நீ கவலை கொள்ளாதே உன் மனதை நான் அறிவேன் நீயும் உன் வாழ்க்கையும் என் பொறுப்பு நான் கவனித்துக் கொள்கிறேன் உனக்கான பாதையால் நான் இருந்து உன்னை அதில் என் கைப்பிடித்து நடக்கச் செய்வேன் உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணையால் வாழ்வேன் உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு உன் கண்ணில் எப்போது கண்ணீர் வடிந்தாலும் அதை துளித்து உன் கஷ்டத்தை போக்க சாயப்பா நான் வருவேன் இது உனக்கும் எனக்கும் உண்டான போட்டி அல்ல கவலைப்படாதே கூட இனிமேல் பிரகாசமா இருக்கும் உன்னுடன் எப்போதும் இருப்பேன் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் உனக்கு கொடுக்க போகிறேன் உன்னை யாரும் பெருமையாக நினைக்கபடி நான் உன்னை செய்ய போகிறேன் உன்னை விட்டு போனவர்கள் எல்லாம் மீண்டும் உன்னிடம் வந்து போகிறார்கள் உன் நீண்ட நாள் காத்திருப்புக்கு ஒரு முடிவு கட்ட போகிறேன் ஒரு நிமிடமாவது எனக்காக ஒதுக்கி இதை கேள் முடிவில் நீயே முகம் மலர்வாய் அன்பு குழந்தையே நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா உனக்கு உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா உன்னை விட்டு போனவர்கள் எல்லாம் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா ஏன் இப்படி இருக்கிறாய் இது அனைத்துமே விரைவிலேயே நிறைவேறப் போகிறது ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற் கதவை தட்டப்போகிறது எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள் ஆனால் அவர்களால் முடியவில்லை உனக்கு பாதுகாவலனாக நான் இருக்கிறேன் அவர்கள் என்ன செய்தாலும் உன்னை தாக்காது இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள் அதுவும் முடியவில்லை உனக்கு ஆபத்து உண்டாக்க நினைத்தும் அதுவும் முடியவில்லை இதற்கு எல்லாம் என்ன காரணம் உன்னுடைய கரும பலன்கள் தான் நீ ஏற்கனவே செய்த தான் நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கிறார்கள் எனது அனுமதியின்றி உன்னை தொட முடியுமா முடியாது உன்னை சுற்றி பாதுகாப்பு வளையமாக என்னுடைய அதிர்வாளிகள் உன்னை சுத்தி இருந்து கொண்டே இருக்கின்றன நான் எல்லோரிடமும் நன்றாக தானே பழகி கொண்டிருக்கிறேன் யார்தான் எனக்கு இப்படி செய்வது என்ற மனக்குழப்பத்தில் இருக்கிறாய் அல்லவா யார்தான் செய்வது என்ன காரணம் என்று யோசனையில் இருக்கிறாய் அல்லவா வேறு யாரும் இல்லை உன்னை சுற்றி நல்லவர்களைத் தவிர மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கிறாய் நீ இதைத் தவிர உனக்கு நம்பிக்கை வேறு இல்லை எதிலுமே முதலில் உன்னை மாற்றிக்கொள்ள நீ பழகிக்கொள் எது நடந்தாலும் முதலில் உனக்கு உன்மீதே நம்பிக்கை வேண்டும் அது உன்னிடம் குறைவாக இருக்கிறது பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீயே ஆச்சரியமாக பார்க்கப் போகிறாய் நான் உன்னை அழைக்கின்றேன் நீ என்னை நோக்கி வா விரிந்து வா நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும் எப்போது உன்னுடைய காலடி இந்த சீரடி மண்ணில் படுகிறதோ அக்கணமி உனது கர்ம பலன்கள் அனைத்துமே விலகி உன் கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு ஓடி ஒழியும் நான் இருக்கிறேன் நீ கலங்காதே நீ அழைத்தால் நானே வருவேன் இப்போது நான் உன்னை அழைக்கிறேன் நீ என்னை நோக்கி சீரடியில் என்னை பார்க்க சீரடிக்கே நீ வா சீரடிக்கு வரும் வாய்ப்பை நான் உனக்கு கொடுத்து விட்டேன் உனக்கு நான் கொடுப்பதை எவராலும் தடுக்க முடியாது உனக்கானதை உரிய காலத்தில் கொண்டு வந்து உன்னிடமே சேர்ப்பேன் நீ என்னுடைய பிள்ளை உனக்கானதை கொடுப்பதற்காகத்தான் சீரடிக்கு உன்னை வரவழைக்கப் போகிறேன் சீக்கிரம் வா என்னை நம்பி வந்த உன்னை நான் என்றும் கைவிட மாட்டேன் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நானே பாதுகாவலன் இனி உன்னை பற்றியோ உன் குடும்பத்தை பற்றியோ நீ கவலைப்படாதே எல்லாம் நான் என் அன்பு குழந்தையே நீ முதலில் மனதை அடக்கு மனம் தடுமாறுகிறது எப்போதும் அலைப்பாய்ந்தபடியே இருக்கிறது இதை அடக்கி நிலைப்படுத்தும் வழி என்ன நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றி ஏனும் சிந்தித்துக் கொண்டே இருப்பதால் முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும் குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் அவ்வப்போது நடக்கும் பற்றியே பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பது உதாரணமாக யாராவது நம்மை தீட்டிவிட்டால் பதிலுக்கு நம்மால் திட்ட முடியாத போது நேரில் கூணி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போல் அடுப்பது போல கொள்வது போல கற்பனை செய்து தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையை பின்னிக் கொண்டிருப்போம் பொறாமை சந்தேகம் அவமதிப்பு கோபம் பயம் அவமானம் பேராசை தற்பெருமை கட்டுப்படுத்த முடியாமல் வளவளவென பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் நம்மை தாக்கும் போது மனம் அதிலேயே உழன்று அதில் ஏதோ தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று கொண்டிருக்கும் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம் மற்ற சமயங்களில் எல்லாமே தான் அரங்கேற்றமாகும் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறது இதை அடக்க வேண்டும் எப்படி அடக்குவது முழுமையாக அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் உங்களை கடந்து போகட்டும் என விட்டு விட வேண்டும் கண்களை மூடி அமைதியாக இந்த நிகழ்வுகள் முடியும் வரை நீங்கள் உட்கார்ந்திருங்கள் கரையான்கள் போல இந்த எண்ணங்கள் மனதிலிருந்து புறப்பட்டு சென்ற பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உங்களால் உணர முடியும் இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சிறு வினாடிகள் வரை நீடிக்கும் இதையே பழக்கப்படுத்தினால் ஒரு சில நிமிடங்கள் தொடரும் காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்கில் ஆகும் இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்ததான் மூக்குக்கு மேலே புருவ மத்தியில் ஒரு கற்பனை உருவத்தை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு அதில் பார்வையை செலுத்துவார்கள் இப்படி செய்து வந்தால் எண்ணங்கள் தடைப்பட்டு விடும் என்பது நமது முன்னோர்கள் கண்டறிந்த உண்மை இதை பின்பற்றி நீங்கள் பாருங்கள் எதன் மீதாவது ஆசைப்படுதல் எண்ணமிடுதல் ஆகியவற்றாலும் மனம் அழைப்பாயும் பகவான் சாயாம் மீது பாரத்தை வைத்து விட்டால் எல்லாம் நாளடைவில் சரியாகிவிடும் கவலையை விட்டொழி உறுதியுடன் இரு என் பக்தர்களை நான் துக்கப்படுவதில்லை சீரடியில் நீர் கால் வைத்த அக்கணமே உம்முடைய துன்பத்திற்கு விட்டது நீ தடங்களின் கடலில் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம் துக்கமும் ஆனால் யார் இந்த மசூதி படிகளில் ஏறுகிறாரோ அவர் சுகத்தின் மீது சவாரி செய்வார் இவ்விடத்தில் இருக்கும் பக்கீர் மகா தயாளன் உம்முடைய வியாதியையும் வழியையும் நிர்மூலமாக்கி விடுவார் அனைவரின் மீதும் கருணை கொண்ட இந்த பக்கீர் அன்புடன் உம்மையும் பாதுகாப்பார் எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் செய்தாயோ நான் உனக்கு குருவாக வந்திருக்கிறேன் நீ பாபாவின் பாதுகாப்பில் இருக்கிறாய் நீ செய்த பாவங்களை போக்கவும் உனது பாரத்தை முழுவதுமாக சுமப்பதற்காகவும் நீ படும் வேதனையிலிருந்து உன்னை விடுவிக்கவும் எதை எதை இழந்தாயோ அதை மீண்டும் பெறுவதற்காகவும் உன்னை முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் தவறாக நினைத்து உன்னை விட்டு நிர்தூரம் சென்றவர்களுக்காகவும் நான் உனது குருவாகவும் நீ எனது பக்தனாகவும் இருக்கிறாய் உனது கரும பலன்களை விளக்கி வாழ்க்கையில் உன்னை போகிறேன் கவலைப்படாமல் இரு அப்பா நான் இருக்கிறேன் கலங்காதே எதற்காகவும் எப்பொழுதும் கலங்காதே மகிழ்ச்சியாக இரு கால நேரம் எல்லாமே உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது பொறுமையாக இரு மனம் தளராதே அப்பா நான் இருக்கிறேன் ஒருவர் வாழ்வில் சத்குருவின் பாதுகாப்பு என்பது மிகவும் வலிமை வாய்ந்த படைத்தலாகும் ஏனெனில் தன் குழந்தைகளை காப்பதற்காக சத்குரு எந்த அளவுக்கு எந்த ஊருவில் செல்வார் என்பதை யாராலும் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது எந்த உருவத்தில் வேண்டுமானாலும் செல்வார் இருக்கும் வரை சந்தோஷமாக இருப்போம் என்ற எண்ணத்தை விட்டுவிடு ஏனெனில் நடந்ததும் நடப்பதும் நடக்க போவதும் இறைவனின் கையில் எனவே எண்ணம் தூய்மையான செயல்களுடன் சரணடை இருப்பதை கொண்டு நிம்மதியாக சாய்ராம் என்ற நாமத்தை உச்சரித்து அவன் நினைவில் வாழு ஒரு மணி நேரம் ஓம் ஸ்ரீ சாய்பாபாவின் நாமம் சொன்னால் ஒரு மணி நேரம் நீங்கள் மௌன விரதம் இருப்பதாகிறது ஒரு மணி நேரம் நீங்கள் பாபாவுக்கு சம்மதமாக வாழ்ந்தாகிறது ஒரு மணி நேரம் ஹரிச்சந்திரன் போல் உண்மையை பேசியதாகிறது ஒரு மணி நேரம் நீங்கள் உங்கள் மரணம் என்கிற பரிசைக்கு தயார் செய்கிறீர்கள் என்று ஆகிறது ஒரு மணி நேரம் பூதி செய்ததாகிறது ஒரு மணி நேரம் உங்கள் பாவத்தை போக்கிக் கொள்ள பிரயாச்சித்தம் செய்ததாகிறது ஒரு மணி நேரம் பாபாவை நோக்கி சில படிகள் முன்னேறியதாகிறது ஒரு மணி நேரம் ஆகிறீர்கள் ஒரு மணி நேரம் நீங்கள் சாய்பாபாவினால் ஆசிர்வதிக்கப்படுகிறீர்கள் ஒரு மணி நேரம் உங்கள் புலன்களை ஜெயித்தவர்கள் ஆகிறீர்கள் ஒரு மணி நேரம் தியானம் செய்தவராகிறீர்கள் ஒரு மணி நேரம் சமாதியில் உள்ளவர் ஆகிறீர்கள் ஒரு மணி நேரம் ஒழுக்கமானவராக ஆகிவிடுகிறீர்கள் ஒரு மணி நேரம் நேர்மறையாக இருக்கிறீர்கள் ஒரு மணி நேரம் உங்கள் வாழ்க்கையில் பொழித்தனமான வாழ்க்கையில் இருந்து விடுதலை அடைகிறீர்கள் ஒரு மணி நேரம் பாபா உங்கள் கையை பிடித்துக்கொண்டு இருக்கிறார் ஒரு மணி நேரம் நீங்கள் பாதுகாக்கப்படுகிறீர்கள் ஒரு மணி நேரம் உங்களுக்கு தெரியாமல் உங்களை சாய்பாபா ரசித்துக் கொண்டிருக்கிறார் ஒரு மணி நேரம் மகான்கள் வாயில் வந்த நாமத்தை நாமும் சொல்வதால் அவர்களுடைய பிரசாதத்தை உண்டவர்கள் ஆகிறீர்கள் இந்த ஒரு மணி நேரம் நேரத்தினால் பாபா நீங்கள் செய்த தவறுகளை மன்னித்து காக்குகிறார் ஒரு மணி நேரம் யாகம் செய்தவராகிறீர்கள் ஒரு மணி நேரம் பாபாவை நீங்கள் கடனாளியாக்குகிறீர்கள் ஒரு மணி நேரம் நீங்கள் கங்கையில் குளித்தவராகிறீர்கள் ஒரு மணி நேரம் யமுனையில் குளித்தவராகிறீர்கள் ஒரு மணி நேரம் காவிரியில் குளித்தவராகிறீர்கள் ஒரு மணி நேரம் கோடி கோடியான புண்ணியத்தை சம்பாதிக்கிறீர்கள் எல்லாவற்றிற்கும் மேல் நாமம் வேறு இல்லை சாயும் வேறு இல்லை அந்த ஒரு மணி நேரம் பாபாவே உங்கள் நாக்கில் எச்சில் பட்டு கட்டோட்டு இருக்கிறார் பாக்கியம் செய்திருந்தால் மட்டுமே பாபாவின் திருநாமத்தை நம்மால் சொல்ல முடியும் ஒரு மணி நேரம் பாபாவின் நாமத்தை சொன்னால் எல்லாம் நல்லதே நடக்கும்